தாய் tamil உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இணையதளம் முழுக்க இன்னைக்கு நிறைய பதிவுகள் பார்க்க முடிகிறது, நிறைய காணொளிகள் பார்க்க முடிகிறது. அதுலயும் கருப்பு சிகப்பு அப்படின்னு சொல்லி அந்த கொடி வண்ணத்தோட, இது திமுகவினுடைய கொடி, திமுக தான் தமிழ்நாட்டுக்கு, திமுக என்ற ஒரு கட்சி இல்லைன்னா இன்னைக்கு Tamil Nadu இந்த அளவுக்கு உயர்ந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உடன் பிறப்புகள் இந்த ஊப்பிக்கள் இணையங்கள்ல எழுதுவது மட்டும் இல்லாம திமுக என்ற கட்சி ஆரம்பித்து 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. காலையில கூட ஒரு தேநீர் கடையில கூட திமுக மட்டும் இல்லைன்னா நான் படிச்சிருக்க மாட்டேன், இந்த திமுக தான் எங்களெல்லாம் படிக்க வச்சது, அதுவும் குறிப்பா இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு பின்னாலதான் இங்க சமூக நீதியே இருக்கு அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நான் காதுல வாங்கினேன். அப்பதான் எனக்கு தோணுச்சு, ச்சே என்னடா இது இப்படி இல்லாமடா நீங்க முட்டு கொடுப்பீங்க அப்படிலாம் தோணிட்டு, என்னடா எதுக்கு எடுத்தாலும் திமுக திமுகங்கிறீங்களே, திமுக என்ன பண்ணிச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப தேநீர் கடையில பேசின ஒரு நபர் நான் திமுகவில தான் படிச்சேன் அப்படிங்கிறாரு. ஒருவேளை அவர் போட்டிருக்கிற ஜட்டி கூட திமுக காரன் வாங்கி கொடுத்ததா இருக்குமோ, இல்ல கருணாநிதி வாங்கி கொடுத்ததா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள எழுந்தது. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுக்குள்ள திமுக இல்லைன்னா Tamil Nadu ஒண்ணுமே இல்லை, திமுக தான் தமிழ்நாட்டுல வந்து படிக்க வச்சது, குறிப்பா அந்த ஈவேரா தான் படிக்க வச்சாரு, அதெல்லாம் இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு நிறைய கதைகளை விட்டுட்டு இருக்காங்க. இப்ப நம்ம திமுக வரும். திமுக கட்சியாக ஆரம்பித்து 75 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளை நெருங்க போறாங்க. இன்னொரு 25 ஆண்டுகள்ல 75 ஆண்டுகள். இந்த 75 ஆண்டுகள் விதமாக தான் சமீபத்துல கூட பவள விழாலாம் திமுக கொண்டாடினது. அதில் ஐயா ஸ்டாலின் அவர்கள்லாம் பெரிய அளவில் நல்லா A4 ஷீட்ல காப்பி அடிச்சு யார் எழுதி கொடுத்த கண்டென்ட்லாம் நல்லா பேசினார். ஆனால் இதுல நமக்கு என்ன தோணுதுன்னா, திமுக என்ற ஒரு கட்சி இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் குறிப்பா இந்த தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் ஒரு எதிரான ஒரு கட்சின்னு தான் நான் சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னா, எல்லாருமே சொல்லுவாங்க, இல்ல இல்ல திமுகன்ற ஒரு கட்சி இல்லைன்னா இன்னைக்கு Tamil Nadu இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்காதுன்னு. ஆனா கருணாநிதியினுடைய குடும்பம் தான் டெவலப் ஆச்சே தவிர திமுக தமிழ்நாட்டை டெவலப் ஆகல. திமுகன்ற ஒரு கட்சி 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த 75 ஆண்டுகளை தமிழ்நாட்டில் என்ன மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அதாவது குறிப்பா தமிழர்களுடைய சொத்தாக இருந்த கச்சத்தீவு 1974 கச்சத்தீவை வந்து தெரியுமே இலங்கைக்கு தாரவார்த்து கொடுத்தது. அப்பதான் சொன்னார் கருணாநிதி, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்றார். அப்ப என்னன்னா, கச்சத்தீவு என்னமோ கருணாநிதி அப்பா ரத்தத்தை வேர்வையா சிந்தி உழைச்சி சம்பாதிச்சு சேர்த்து வச்ச சொத்து மாதிரியும், அது கருணாநிதி 1974 இலங்கைக்கு கொடுக்கும்போது எந்த விதமான ஆட்சேபனையும் தெரிவிக்காம கொடுத்தாரு. மன்னர் சேதுபதியினுடைய சொத்து அது, தமிழர்களுடைய சொத்து, அதை போய் இலங்கைக்கு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம காவிரி பிரச்சனை 1924ஆம் ஆண்டு காவிரி நீர் பிரச்சனை அப்ப வரும்போது அப்ப சொல்றாங்க, 50 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து நம்ம அந்த இதை வந்து மறுபரிசீலனை பண்ணி மீண்டும் ஒரு முறையை அக்ரிமெண்ட்லாம் போடணும் அப்படின்ற போது 50 ஆண்டுகள் கழிச்சு கருணாநிதி அவர்கள் அதை போட தவறியது. இன்னைக்கு வரைக்கும் காவிரி நீருக்காக நம்ம வந்து கர்நாடக அரசுகிட்ட ஒவ்வொரு முறையும் கேட்டுட்டு இருக்கோம். ஆனா கன்னடர்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நாங்கள் கன்னடர்கள், நாங்கள் மலையாளிகள், நாங்கள் தெலுங்கர்கள், நாங்கள் குஜராத்திகள், நாங்கள் மராத்திகள் என்று அந்தந்த மொழி பேசக்கூடியவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் தான் நான் திமுக காரன், நான் திராவிடவாதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு திமுக முட்டு கொடுத்துட்டு இருக்கான். அப்ப திமுக என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டுல இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்னு நீங்க வேணா கேளுங்க, நான் சொல்றேன். திமுக என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இல்லாமல் இருந்திருந்தால் உலகத்தின் தலை சிறந்த ஒரு நாடாக Tamil Nadu இருந்திருக்கும். தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படும். லஞ்சம் ஊழல் என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு மாநிலமாக Tamil Nadu இருந்திருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கும். விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருந்திருப்பார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மண்ணின் மைந்தர்களுடைய உணர்வுகளையும் இங்க பாதுகாக்கப்பட்டிருக்கும். இப்ப நீங்க பாருங்க, ஏன் இந்த மண்ணின் மைந்தர்களை பத்தி நான் குறிப்பா பேசுறேன்னா, இன்னைக்கு சென்னையினுடைய பூர்வ குடிகளான தமிழர்கள் எல்லாம் இன்னைக்கு செம்மஞ்சேரி, கண்ணகி நகர்னு போயிட்டாங்க. இவர் தான் குடிசை மாற்று வாரியம் தருகிறேன் என்று சொல்லி பூர்வ குடி தமிழர்களை எல்லாம் தலைநகர் சென்னையிலிருந்து அப்புறப்படுத்திட்டார். ஏதோ ஒரு மூலையில தூக்கி போட்டாரு. போட்டுட்டு இன்னைக்கு அந்த தலைநகர் சென்னை மார்வாடிகளுக்கும் வந்தேரிகளுக்கும் ஒரு வேட்டைக்காடாக மாறி போயிருக்கு. இன்னைக்கு வடமாநில தொழிலாளர்கள் முழுக்க முழுக்க சென்னை நகர் முழுக்க இருக்காங்க. இப்போது கூட ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அதை பத்தி கவலைப்படாது. ஆனா SIR அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நாங்கள் அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டுறோம்னு ஒரு நாடகம் ஆடுவான், கபட நாடகம் ஆடுவான். அப்படிப்பட்ட ஒரு கட்சி தான் திமுக. கருணாநிதி எல்லாத்துலயும் தமிழர்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காரு. கருணாநிதி தொடாத துரோகமே இல்லை, கருணாநிதி செய்யாத துரோகமே இல்லை. ஈழத்துல இறுதிக்கட்ட போர் உச்சத்துல நடைபெற்று கொண்டிருந்த அந்த சூழல்ல கூட காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைவெளியில ஒரு உண்ணாவிரதம். அந்த உண்ணாவிரதத்துல மனைவி, இணைவி, துணைவி எல்லாம் வைத்துக்கொண்டு கழுத்துக்கு, சரி வேணா விடுங்க, கழுத்துக்கு பக்கத்துல 2 ஏர் கூலர், தலையில காலுக்கு 2 ஏர் கூலர் எல்லாத்தையும் வச்சுட்டு உண்ணாவிரதம் இருந்துட்டேன். அந்த 2 மணி நேரம் உண்ணாவிரதத்துல போரே நின்றுச்சுன்னு பேசினவர் கருணாநிதி. அப்போது கூட பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, நீங்கள் போர் முடிந்து விட்டதுன்னு சொன்னதுனால தானே அங்க பதுங்கு குழியில் இருந்த தமிழர்கள்லாம் வெளியில வந்தாங்க, இப்போது அவர்களும் இறந்து விட்டார்களே என்று கேட்க போது, மழை விட்டாலும் தூவானம் விடுவதில்லை, ஏதோ ஒரு தெருவுல மங்கள இசை கேட்டால் இன்னொரு இசையை தெருவுல பறை இசையை கேட்கும்னு சொன்ன பெரும் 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 பைத்தியக்கார தலைவர் யாருன்னா கருணாநிதி தான். அப்படிப்பட்ட ஒரு கருணாநிதியை தான் இந்த தமிழ் சமூகம் கலைஞர் என்று கொண்டாடி கொண்டிருக்கிறது. கலைஞர் என்றால் என்னவென்று திருச்சி வேலுச்சாமி அவர்கள் ஒரு காணொலியில கூட பேசியிருப்பார், கலைஞர் என்றால் என்னவென்று. அதற்கு அத்தனை பொருத்தமும் உள்ள ஒரு தலைவர் என்றால் அது கருணாநிதி தான். கருணாநிதியை போன்ற ஒரு துரோகி, ஒரு துரோகம் செய்யக்கூடியவர் இந்த Tamil Nadu ல எங்கேயுமே கண்டெடுக்க முடியாது. இந்த கருணாநிதி அப்படின்னு பேர் இருந்தாலே துரோகத்தை இழைக்கக்கூடியவர்களாக தான் இருப்பார்கள் போல. ஏனென்றால் தலைவர்கிட்ட இருந்த கருணாவும் துரோகியாக தான் இருந்தார். Tamil Nadu க்கு வந்த கருணாநிதியும் துரோகியாக தான் இன்னைக்கு இருக்கிறார். எத்தனை விடயங்களை தமிழர்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிருக்காரு தெரியுமா? அவருடைய குடும்பம் மட்டும்தான் இன்னைக்கு பெரிய அளவுல வளர்ந்துருக்கு. ஆக்டோபஸ் குடும்பம். அந்த குடும்பம் இன்னைக்கு ஆக்டோபஸினுடைய கால்கள் எப்படி பறந்து விரிந்திருக்குமோ அதே போல கருணாநிதியுடைய குடும்பம் பறந்து விரிந்திருக்கிறது. கருணாநிதி முதல் முதலாக சென்னைக்கு வரும்போது வந்தது திருட்டு ட்ரெயினுங்கிறான் இல்லையா? அந்த ட்ரெயின் நல்ல ட்ரெயின் தான்டா, கருணாநிதி வந்ததுதான் திருட்டுத்தனம். அப்படிப்பட்ட சூழல். ஆனால் இன்னைக்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய பணக்கார குடும்பம் கருணாநிதியினுடைய குடும்பம். இதை யாருமே கேள்வி கேட்பதில்லை. ஓட்டு போடுற நீ தினமும் 500 ரூபாயோ 1000 ரூபாயோ ரத்தத்தை வேர்வையாக சிந்தி சம்பாதிக்கிறாய். நீ சொல்ற நான் திமுக காரன், நான் அந்த காலத்து திமுக காரன், தாத்தா காலத்து திமுக காரன், இன்னமும் நான் கருப்பு சிவப்பு கரை வெட்டியோடு தான் இருக்கிறேன், நான் திமுக தான் வாக்களிப்பேனுங்கிற ஒவ்வொரு முறையும் உன்னுடைய வாக்கை நீ திமுக தான் அளிக்கிறாய். திமுக கட்சியும் அந்த கட்சியினுடைய தலைவர்களுடைய குடும்பமும் நல்லா வளர்ந்து கொண்டிருக்கே தவிர உன் குடும்பம் வளர்ந்துச்சா? நீ இன்னமும் அதே ஓட்ட சைக்கிள், அதே அழுக்கு வேட்டி, அதே சுருங்கின சட்டை, அதே 500 ரூபாய் சம்பளம். அப்ப உன்னுடைய ரத்தத்தை உரியக்கூடிய அட்டை பூச்சியாக திமுக இருக்கு Tamil Nadu ல. உண்மை அதுதான். கருணாநிதியினுடைய மகன் என்ற தகுதியை தாண்டி ஸ்டாலினுக்கு வேற என்ன தகுதி இருக்கு? கருணாநிதியினுடைய பேரன் என்ற தகுதியை தாண்டி உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்கு? ஸ்டாலினுடைய பேரன் உதயநிதியினுடைய மகன் என்ற தகுதியை தாண்டி இன்பநிதிக்கு என்ன இருக்கு? ஒண்ணும் கிடையாது. அப்ப தலைமுறை தலைமுறையாக தமிழர்களை ஏமாற்றி பிழைப்புவாதம் நடத்தக்கூடிய ஒரு கட்சியாக தான் திமுக இருக்கு. அப்படிப்பட்ட திமுக 75வது ஆண்டு பவள விழா கொண்டாடுறாங்க. இதெல்லாம் கொண்டாடினா என்ன, கொண்டாடலாம் என்ன, நாசமா போங்கடா டேய் அப்படிங்கிற மாதிரி இவங்களை பார்த்தாலே ஒரு வெறுப்பு வருது. திமுகன்ற ஒரு கட்சியை பார்த்தாலே நமக்கெல்லாம் என்ன வருது? வெறுப்பு, கோபம் வருது. என்னடா இத்தனை நாட்களாக இத்தனை ஆண்டுகளாக தமிழர்களை ஏமாற்றி திராவிடம் திராவிடம் என்று சொல்லி தமிழர்களுடைய தலையில் மிளகா அரைத்து ஏமாற்றி அந்த கருணாநிதிக்கு தான் சிலை வைக்கணுங்கிறான். பேனா சிலை. என்ன கருணாநிதி பேனா சிலை? காம புத்தகம் எழுதினார்ல, வான்கோழி நச்சுக்கிண்ணம் வெள்ளிக்கிழமைன்னு, அந்த கருணாநிதியினுடைய பேனாக்கு சிலை வைக்கணுங்கிறான். நல்ல வேளை பேனாக்கு சிலை வைக்கணும்னா வேற எதுக்கும் வைக்கணும்னு சொல்லியா சொல்லியிருந்தாங்கன்னா அப்புறம் வேற மாதிரி ஆகிருக்கும். நினைச்சு பார்த்தாலே கருமம் அப்படி மாதிரி இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு தலைவனை இவங்க ஏத்துக்கிட்டு இவங்க ஒண்ணு கொண்டாடுறாங்க. நாங்கள் எவ்வளவு பெரிய ஆட்கள் தெரியுமா? Tamil Nadu க்கு முதல் முதலாக பாஜகவை அறிமுகப்படுத்தியதே கருணாநிதி தான்டா.
92ல பாபர் மசூதி இடித்ததுக்கு பின்னால தமிழ்நாட்டுக்குள்ள கருணாநிதி கொண்டு வராரு. எப்ப 92ல பாபர் மசூதி இடிக்கப்படுகிறது. 99 காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்குள்ள தேர்தல் அப்ப என்னத்த சொல்றது, 2001 தேர்தல் எல்லாம் காரைக்குடியில எச் ராஜா போன்ற ஆட்கள் எல்லாம் தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கிய பெருமை கருணாநிதிக்கு தானே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு தலைவனை நீங்கள் வந்து கொண்டாடி கொண்டும் அந்த கட்சியை கொண்டாடி கொண்டும் 75 ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்களே, வெக்கமா இல்ல? நீங்கள் எல்லாம் திமுகவினுடைய உடன்பிறப்புகள்னு வெளியில சொல்லிடாதீங்க. எனக்கு ஒரு கேள்வி தோணுது, எப்படின்னா திமுகவுடைய ஆட்சியில கொலை, கொள்ளை, லஞ்சம், ஊழல் எல்லாம் நடக்குது, இயற்கை கனிம வளங்கள் கொள்ளை நடக்குது, எல்லாம் நடக்குதுடா. ஆனாலும் வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாம அந்த திமுக கரவெட்டியை கட்டிட்டு எப்படி அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்ல போறீங்க? எப்படி போறீங்க? உன் வீட்டுல இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சி அந்த மாதிரி ஒரு பாலியல் வன்புணர்வு நடந்துட்டா, உன் வீட்டை இடிச்சிட்டா சொல்லு, உன்னுடைய சொத்தை வந்து இந்த மாடர்ன் சினிமாவை ஆட்டையை போடணும்னு நினைச்சாங்க பாரு, அதே போல உங்க சொத்தை ஆட்டையை போடணும்னு நினைச்சிருந்தா சொல்லு, நீ வந்து திமுக கரவெட்டி தான் கட்டிட்டு இருப்பியா? மானம் கட்டி திரியுறீங்க, மானம் கட்டி 200 ரூபா காசு. தயவு செஞ்சு நீங்க திமுக உடன்பிறப்புன்னு சொல்லிடாதீங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சி திமுக. அந்த திமுகக்கு முட்டு கொடுக்குற நீங்கெல்லாம் என்னத்த சொல்ல, சரி விடுங்க, இதுக்கு மேல என்னத்த பேச. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.